இந்தியால நடக்குது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? ஸ்ரீலங்கால நடக்குது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? சீரியால நடக்குது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ்க்கு தெரியும். மலை துளிகளin எண்ணிக்கை அறிந்த அல்லாஹ்வுக்கு தெரியாதா? மரங்களின் இலைகள் எண்ணிக்கை தெரிந்தவன் அல்லாஹ். மனிதர்களே, உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்றோம் ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யதஃபக்கருன் நீங்கள் சிந்திப்பதற்காகவும் கொஞ்சம் யோசி என்ற கல் என்னுடைய இருதயம் மழை கல்ல விட கடினமாயிட்டா மழை கல்ல விட கடினமாயிட்டா மலைக்கு ஒரு ஆயத்திறக்கப்பட்டு இந்த மலை வடிக்கும் என்றா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறக்கப்பட்ட நான் ஏன் இன்னும் பயப்படாம வாழ்றேன் யோசிங்க அல்ல சொல் யோசி உங்களோட கல்வ வடிக்கணும் குருவான ஓதி ஓதி இன்னும் விளங்கவே இல்லையே தாடி பழுத்துட்டு எழுபது வயசாயிட்டு குருவானை மட்டும்தான் இன்னும் படிக்கலை மத்தெல்லாம் படிச்சு முடிஞ்சு மற்றெல்லாமே முடிஞ்சு நன்னியமிக்க சகோதரர்களே அறுபத்தி ரெண்டு வயசு உமர் உதயம் ஆகுவான் சுபகு தொழுவிப்பார்களாம் ஓதுவாங்களாம் சுபகுக்கு பின் சஃ்க்கு அழுக சத்தம் கேட்கும் அழுது தேம்பி அழுவாங்க ஓதி ஓது இந்த காலத்தில் எங்கே இருக்கு சகோதரர்களே யார் இருக்குது சின்ன பிள்ளையில வச்சு தொழு வச்சு தொழுகையை முடிச்சிடுறோம் சுபகுடைய தொழுக நூறு ஆய தோதுவாங்க ஹசரத் உமரதி அல்லாஹ் நூறு ஆயத் சுபகுடைய தொழுக இருட்டில் சுபக தொழுவிப்பாங்க ஆரம்பிப்பாங்க வெளிச்சத்தில் சகோதரர்களே எல்லோருக்கும் குரான் விருப்பம் அந்த காலம் இன்னைக்கு இருபது ஆயத் ஓதினா கூட நிக்காது சுபகளை காலம் மாறணும் சகோதரர்களே ஒவ்வொரு பள்ளிகள்லையும் நூறு நூறு ஆயத் அறுபதிலிருந்து வரைக்கும் ஓதப்படும் பள்ளிவாசல்களாக பள்ளிவாசல்கள் மாறும் இது நபியுடைய காலத்தை போல வரும் இன்பம் குரு குரு குர்ஆனை பேசுறது நபி சொல்லாஹு அலைகி வசல்ல இருபத்தி மூன்று வருடத்துக்குள் இந்த ஆறாயிரத்தி அறுநூத்தி ஆயத்தையும் ஓதி காட்டி அமல் செய்ய வச்சாங்களா இல்லையா சகோதரர்களே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குர்வான கொண்டு போய் சேர்க்கிறது முஸ்லீம்களுடைய பொருள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பௌத்த மதம் இந்து மதம் கிறிஸ்தவ மதம் ஒவ்வொரு மனிதர்களுடைய மதத்துடைய அறிஞர்களுக்கும் குர்ஆன் என்பது இதுதான் என்பதை எத்திவைப்பது முஸ்லிம் உலமாக்களுடைய கடமை சகோதரர்கள் எதுவரைக்கும் எத்தி வைக்க மாட்டீங்களோ எதுவரைக்கும் இந்த குரானை கொண்டு போய் பௌத்த அறிஞர்களிடம் கிறிஸ்தவ அறிஞர்களிடம் இந்து அறிஞர்களிடம் இந்த நாட்டுடைய எம்பிகளிடம் இந்த குரானை போய் சொல்ல மாட்டோமோ அதுவரைக்கும் எங்களுக்கு தீவிரவாதி என்ற பட்டியல் வந்து இருக்கும்

கொஞ்சம் சிந்தி அல்லா சார் கையில் எடுப்போமா குர்வான இன்ஷால்ல தப்சீருக்கு வந்திருக்கிற நீங்க குர்வான பேச தொடங்குவோம் நண்பர்கள்ட்ட பேசுங்க எவ்வளோ பேர் வெளியே இருக்கிறான் கூட்டிட்டு வாங்க தப்சீருக்கு நூத்தி ஏழு தப்சீர் முடிஞ்சு போயிட்டே இருக்கும் அது வரைக்கும் அதை வாங்க இந்த தெளிப்பாட்டணும் இல்லைன்னா தூங்கிட்டு தான் இருக்கும் அல்லாத வேதனையும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் அதை முடிச்சுட்டல்லா இப்ப தன்னை பத்தி அல்லாஹ் விளங்கப்படுத்துறார் இந்த குர்வான இறக்கிய நான் யார் தெரியுமா அல்லா சொல்ற இந்த குர்வான் இறக்கிய இது சாதாரணமாக இறங்கப்பட்ட குர்வான் இல்லையே சகோதரர்களே வச்சு அல்லாஹ் இந்த குர்வான் இறக்கினான் மனுக்களுடைய தலைவரை வச்சு இறக்கினான் குர்வானு இறக்கியது யாருக்கு அல்லாஹ் முஹம்மது சல்லாஹி வசல்லம் உலகத்தில் ஆக சிறந்த தலைவராகிய நபியுடைய கையில் அல்லாஹ் கொடுத்தால் எல்லோருமே சங்கையானவர்கள் அல்லாஹ் கரீம் அல்லாஹ் சங்கையானவன் அல்லாஹ் நான் சங்கையான நான் நாகரை கீனப்படுவான் யார கையில் கொடுத்தான் جبريل عليه السلام أول كريم فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم الله سبحانه இந்த ஜில் இவர் சாதாரணமான ஆள் அல்ல கரீம் நான் கரீம் ஜிப்ரீல் கரீம் சங்கையானவர் இவர்த்ததான் குர்வான கொடுத்து அனுப்பினேன் முகமது சல்லா அலை ஆக சங்கையானவர் ஏன் இந்த சமூகத்தை தூக்கிறதுக்கு சகோதரிகளே சமூகத்தை உயர்த்துறதுக்கு குர்ஆனால மட்டும்தான் நாங்கள் உயரலாம் இதை நாங்கள் கருத்தில் எடுக்கணும் சகோதரர்களே யோசிக்கிறோம் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு காசை கொடுத்துட்டு போனா பதவியை கொடுத்துட்டு போனா படிப்பை மட்டும் கொடுத்துட்டு போனா என்ன குடும்பம் உயரும் கொஞ்சம் முன்னுக்கு வாழ்ந்தவர்களை பாருங்க வரலாற்றை பாருங்க வரலாற்றை பாருங்க சகோதரர்களே குர்ஆன் உங்களோட குடும்பத்தை உயர்த்தும் அந்தஸ்த உயர்த்தும் சமூகத்தை உயர்த்தும் ஊரை உயர்த்தும் சகோதரர்களே பெண்கள்கிட்ட குர்ஆன் ஆண்கள்கிட்ட குர்ஆன் டக்குர் குர்ஆன் வயதானவர்கள்ட்ட குர்ஆன் எப்ப உருவாக்கப்படுவோம் இஸ்லாமிய எழுச்சி அல்லாஹுடைய உதவி உண்டாகும் அல்லாஹ் சொல்றான் இந்த குர்வான் இறக்கிய அல்லாஹ் அவனுக்கு பதினெட்டு பெயர்களை இந்த ஆயத்தில் சொல்லியிருக்கிறான் எத்தனை பெயர்களை பதினெட்டு பேர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் அல்லாஹ் சொல்றான் இந்த குருவான் இறக்கிய நான் இருக்கிறேனே என்ன தவிர வேறு கடவுள் உலகத்தில் கிடையாது நான் மட்டும்தான் அல்லாஹி நான் யார் தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான் மறைவான அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது வெளிரங்கமான விடயங்களின் அறிவும் என்னிடம்தான் இருக்கிறது எனக்கு எதுவுமே மறைய முடியாது இரவுடைய இருட்டிலே ஆள் கடலிலே கருத்த ஒரு கல்லிலே ஒரு கருத்த எறும்பு நடந்து போகுது இருள் கடல் கருத்த கல் கருத்தோர் எறும்பு அந்த கல்லுல நடந்து போகுது அதனுடைய சப்தத்தையும் அறியக்கூடியவன் தான் அல்லாஹ் எத்தனை மலை துளிகள் உலகத்துல விழுகுது உலகத்துல யாருக்குன்னு தெரியாது அல்லாக்கு தெரியும் இந்தியால நடக்குது அல்லாக்கு தெரியாதா ஸ்ரீலங்கால நடக்குது அல்லாக்கு தெரியாதா சிரியால நடக்குது அல்ல தெரியாதா அல்லாக்கு தெரியும் மலை துளிகளின் எண்ணிக்கை அறிந்த அல்லாவுக்கு தெரியாதா மரங்களின் இலைகள் எண்ணிக்கை தெரிந்தவன் அல்லா ஒரு காட்டரபி நபீரத்துல துவால ஈடுபடுறார் கண்ணும் காண முடியாது யா அல்லா വരണിപ്പവർ ഉർണിത്ത് മുടിക്കടിയ മഹത്വമായ

மரத்தின் இலைகளின் எண்ணிக்கை அறிந்தவன் நீ தானியடைய இருளின் அளவு பகலின் வெளிச்சத்தின் அளவு அனைத்தையும் அறிந்தவன் நீதான் தானியா அல்லாஹ் அல்லாஹுடைய இல் சாதாரண இல் அல்லி